Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சோம்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நமக்கு வந்து L&T ஃபினான்ஸோட ரிசல்ட் வந்திருந்தது இல்லையா, அது சம்மந்தமாக இப்போ நம்ம பார்ப்போம். இதில் ஒரு சின்னமாக நம்ம பார்த்துக்குவோம். கம்பெனி வந்து ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட் 202ன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றின ஆனுவல் அனாலிசிஸ்லேயே இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டதுனால நம்ம நேராக குவார்ட்டர்லி ரிசல்ட்டுக்குள்ளே போகலாம். குவார்ட்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஜூன் குவார்ட்டருக்கு annual year on year quarterly net profit year on year வந்து இயர் ஆன் இயருங்கிறது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 29% year on year net profit increase ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 12% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q பார்த்தோம்னா இவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே ரெவென்யூ எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 130 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான். 0.6 வந்து EPS எடுத்திருக்கிறான். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு நம்ம பார்ப்போம். மார்ச் மாதத்துக்கும் ஜூன் மாதத்துக்கும் L&Tக்கு வந்து FIIs வந்து 4%, 3.5% கிட்டக்க இறக்கி வச்சுருக்காங்க. 3.7ன்னு வச்சுக்குவோமே, இறக்கி வச்சுருக்கிறாங்க. DIIs வந்து அதே 3.7, 3.7, ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 3.6 கொடுத்து பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இங்கே இந்த தகவலெல்லாம் தூக்கி நம்ம உள்ளே போட்டோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நான் திருப்பி சொல்லிடுறேன். கரண்ட் இயரோடைய குவார்ட்டர் வந்துக்கு ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ரிசல்ட் தான் வந்திருக்கு. அதனால் மிச்ச குவார்ட்டர்லாம் பிளாங்காக தான் இருக்கும். அதனால் இந்த டோட்டல் வேறையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாக்க ப்ரெசீடிங் 4 குவார்ட்டர்ஸை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டா தான் இதை கம்பேர் பண்ணுறதுக்கு வரும். அதனால ஆனுவலைஸ்டில் பார்த்துருக்கக்கூடிய அதே ப்ரைஸ் எல்லாம் இப்போ இங்கே வராது. இப்போ இது இந்த குவார்ட்டருக்கு என்ன செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மாத்திரம் தான் நமக்கு பார்க்கும். அதுக்கப்புறம் செகண்ட் குவார்ட்டரோட ரிசல்ட் வந்தோடனே செகண்ட் குவார்ட்டரோட ரிசல்ட்டோட சேர்த்து ஆடப் ஆகி அந்த மாதிரி தான் நமக்கு வரும். இப்போ இதில் வந்து இந்த குவார்ட்டரோட ஃபஸ்ட்டு குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இதோடைய ஃபேர் ப்ரைஸ் வந்து 77, பேஸ் ப்ரைஸ் 115 அப்படின்ட்டு இருக்குது. இப்போ இது வந்து செகண்ட் குவார்ட்டர் வரும்போது இது வந்து ஃபர்தராக மாறுதலுக்கு உட்பட்டதாக தான் இருக்கும். இப்போ இதில் வந்து EPSோட TTM annual வந்து பார்த்தோம்னாக்கா 10ன்னு வந்திருக்கு. இது கொஞ்சம் கூடியிருக்கும். இப்போ இதோட ப்ரைஸ் ரேஞ்சு வந்து என்னவா இருக்க முடியும்னாக்கா 146லேருந்து 192 தான் ஃபஸ்ட்டு. 146லேருந்து 192. இந்த 192 வந்து போன அந்த மார்ச்சோட ரிசல்ட்டில் TTM வரும்போதே கொண்டு வந்திருப்பாங்க. கொண்டு வந்துட்டு கீழே ஜூன் மாதத்துக்கோ இதுக்கோ கொண்டு வந்துட்டு கீழே இறக்கியிருப்பாங்க, கீழே இறக்கிட்டு வருவாங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா 146 மேக்ஸிமம் ஆகும். திருப்பி மேலே ஏறும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டரோட டிடிஎம் தான் நமக்கு மேலே ஏறும். அப்போ அது வந்து 2.5 தான் டிடிஎம் காட்டிக்கிட்டு இருக்கிறதுனால 188 வரைக்கும் நம்ம எடுக்கலாம். எப்போ அப்போ 146 கிட்டக்க வந்து இவன் வந்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்க நம்ம வந்து 188க்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதுதான் இங்கே நமக்கு டிடிஎம்மாக வந்திருக்கு. அட்மோஸ்ட் எல்லாத்தையும் உடச்சி இது பெருசாக நான் ஏற போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா 273 வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த 202 to 29 வரைக்கும் நமக்கு வந்து ஒரு சீல் பாயிண்ட்டாகவும் வச்சுக்கலாம். இதை உடச்சி போனான்னா இந்த இடத்த நம்ம சீல் பாயிண்ட்டாகவும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இது செகண்ட் குவார்ட்டருக்கு உண்டான பேத் வந்து 146. 146 கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னால் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய லெவல் வந்து பேஸ் ப்ரைஸ் தான் நமக்கு கையில் இருக்குது. அந்த பேஸ் ப்ரைஸ் வரைக்கும் கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது கீழே உடச்சி 146 உடச்சி கீழே இறக்கினான்னா பேஸ் ப்ரைஸ் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நார்மலாக இந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டரோட இது வரும்போது இந்த மாதிரிலாம் ப்ரைஸ் வந்து ஆல்ட்ரு ஆகிறதுனால நிறைய ஷேருக்கு வந்து இது ஒரு தள்ளாட்டமாக தான் இருக்கும். அதனால தான் எப்போதுமே வந்து அந்த மார்ச் மாதத்து வரைக்கும் மேலே ஏறிடுச்சா அதுக்கப்புறம் கீழே இறங்கி ஜூன் ஜூலைக்கு பிறகு இந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு தான் எல்லாருமே என்ட்ரி ஆகும். சரி, இப்போ இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த குவார்ட்டருக்கு அப்படின்னு சொன்னோம்னா 146லேருந்து 192, இதை உடச்சி போச்சுனாக்கா ஒரு பஃபராக 202 to 209, அதிரி புதிரியாக நான் மேலே ஏறித்தான் ஆவேன்னாக்கா 273 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனுவலைஸ்டுன்னு வரும்போது 368, 334 தான் இந்த இடம் தான் நமக்கு ஃபஸ்ட்டு லெவலாக இருக்கும். இதை உடச்சி போச்சுன்னா 350லேருந்து 368 நமக்கு ஆனுவலைஸ்டாக ஏறித்தான் ஆவேன்னா அவ்வளோ தூரம் ஏறிட்டு போகிறான், யார் வேண்டான்னா என்ட்ரி எடுத்தவங்களுக்கு ஓகே. ஏன்னா நமக்கு இந்த you form ஆகுது. இப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடியது வந்து ஆல்ரெடி நம்ம இங்கே பார்த்த மாதிரி 192க்கு வந்து இவன் 198 வச்சுட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறான். நான் 198 இல்லை, 194 வச்சுட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறான். கீழே இறங்கினான்னாக்கா 177 உடச்சிட்டான். இப்போ இன்னும் 176.50 இருக்குது. இப்போ இதை உடச்சிட்டான், 175 உடச்சிட்டான்னா 159 அண்டு 146 அதையும் உடச்சிட்டா அப்படின்னு சொன்னால் 115 கிட்டக்க நமக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அந்த 115 நான் இப்போ இங்கே இப்படி மார்க் பண்ணுறேன், அதில் எழுதலை, ஏன்னா அடுத்த குவார்ட்டருக்கு அது வேறையாக மாறிடும். அதனால் 115 வரைக்கும் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது. ஸோ இப்போ இவன் இந்த இடத்துக்குள்ளே எங்கிட்டாவது திரும்பினான்னாக்க நம்ம வந்து என்ட்ரி எடுத்தோம்னா அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடியது 182. தேர்ட் குவார்ட்டருடைய 188. தேர்ட் குவார்ட்டருடைய செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்து நல்லா வரும், நம்ம எஸ்டிமேஷனை பீட் பண்ணுன்னு சொன்னாங்கன்னா இவங்க மேலே ஏற்றிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கீழே இறங்குறான்னாக்க எங்கே கரெக்ஷன் எடுக்கிறாங்கிறத பார்த்துட்டு என்ட்ரி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க என்ட்ரி எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன்.